Tamil சினிமாவினுடைய முன்னணி இயக்குனர் பாக்யராஜோட மகன் சாந்தனு நடிப்பில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் திரைப்படம் வந்துட்டு வெளியாகி வெற்றி பெற்ற சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா பல யூடியூப் சேனல்களுக்கு வந்துட்டு கீகி சாந்தனு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துட்டு வராங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி கீகியோட ஜாலியாக அளித்த அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் ஒரு சில கசப்பான அனுபவங்களையும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ தமிழ் சினிமாவில் அறிமுகமான சக்கரக்கட்டை திரைப்படம் பார்த்தீங்கன்னா சாந்தனுவுக்கு வந்துட்டு வெற்றிகரமாக அமையலை. அதுக்கப்புறமா அவர் நடித்த சித்து ப்ளஸ் டூ, கண்டேன், ஆயிரம் விளக்கு, அம்மாவின் கைபேசி, வாய்மை, கோடிட்ட இடங்களை நிரப்புக, முப்பரிமாணம், வானம் கொட்டட்டும், மாஸ்டர், கசட தபர, முருங்கைக்காய் சிப்ஸ், ராவண கோட்டம் அண்ட் ப்ளூ ஸ்டார் இந்த மாதிரியான நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா சாந்தனு வந்துட்டு நடிச்சிருப்பார். பட் இதில் ஒரு சில படங்கள் மட்டும்தான் சாந்தனுக்கு வெற்றியை கொடுத்துச்சு. பாக்யராஜோட மகனாக இருந்துட்டு தமிழ் சினிமாவில் ரொம்பவே ஈஸியாக நுழைஞ்சாலுமே தனியாக இன்னமும் தனக்கான ஒரு பெரிய வெற்றியை அவர் ருசிக்க முடியலை அப்படிங்கிற வருத்தம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாந்தனுவுக்கு இருக்குது. ஆரம்பத்தில் அவர் தேர்வு பண்ண கதைகள் அண்ட் இயக்குநர்கள் சரியாக அமையாத காரணத்தினால தொடர்ந்து பல படங்கள் தோல்வியை தான் தழுவிச்சு. ஆனாலுமே எப்படியாச்சும் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தொடர்ந்து போராடிட்டு வராரு. மாஸ்டர் படத்துக்கு அப்புறமா தன்னுடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்த சாந்தனுவுக்கு பெருசாக ஹிட்டு கிடைக்கல. இந்த நிலையில தான் அசோக் செல்வனோட இணைந்து டூயல் ஹீரோ சப்ஜெக்டான ப்ளூ ஸ்டார் படத்தில் நடித்த சாந்தனுவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது வெற்றி கிடைச்சிருக்கிறதா பேட்டி வந்துட்டு கொடுத்துட்டு வராரு. தொகுப்பாளனியாக இருந்த கீகி அப்படிங்கிற கீர்த்தனாவை பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு சாந்தனு. திருமணமாகி சுமார் எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாகிற நிலையில இன்னமும் பார்த்தீங்கன்னா சாந்தனு அண்டு கீகி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதுவும் இன்னும் பிறக்கலை. இந்த நிலையில தான் ரீசெண்டாக அளித்த பேட்டியில் நடிகர் சாந்தனு அண்டு கீகி ஒரு திருமணத்துக்கு கூட போக முடியலை அப்படின்னும், எங்கே போனாலுமே சில பூமர் ஆன்ட்டிகள் நைஸாக வந்து குழந்தை எப்போன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, அது வரும்போது வரும் இந்த மாதிரியா அதிரடியாக பதில் சொல்லியிருக்கிறாங்க கீகி. சும்மா தான் பேசிகிட்டு இருப்போம், கொஞ்சம் சவுண்டு கேட்டக்கூடாது, உடனே எங்கள் அத்தை பூர்ணிமா பாக்கியராஜ் ஓடி வந்து என்னாச்சு எல்லாம் ஓகே தானே இந்த மாதிரி கேட்பாங்க. நான் உடனே சும்மா பேசிட்டு தான் அத்தை இருந்தோம் இந்த மாதிரியா காமெடி டயலாக் போல் எதனா பதில் சொல்லி அனுப்பி விடுவேன் இந்த மாதிரியா பயங்கர ஓப்பனாக பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கீகி அண்ட் சாந்தனு இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க தான். ஸோ கீகி வந்துட்டு பெருசாக நடிக்கலை அப்படின்னாலுமே அவங்க வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஆங்கர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதே போல் பூர்ணிமா பாக்கியராஜாக இருக்கட்டும், பாக்கியராஜாக இருக்கட்டும், ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான நட்சத்திர தம்பதிகள். ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எடுத்துக்காட்டான ஒரு தம்பதிகளாக வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய ஃபேமிலி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே கரைச்சி குடித்தவங்க. ஸோ அதுக்குள்ளேயே தவழ்ந்து புரண்டவங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த புரிதல் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் இந்த குழந்தை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களுடைய ஃபேமிலி ரிலேட்டடாகவும் எந்த ஒரு ப்ரெஷருமே அவங்களுக்கு தரல. ஸோ அதே போல் ஒரு சில பூமர் ஆன்ட்டிகளும் பேசாமல் அவங்க வேலையை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கீக்கி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இவங்களுடைய ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன்னான ஒரு ஜாலியான ஃபேமிலி அப்படிங்கிறதுமே நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.